மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, என்டிஏ கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக உடைய தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். Modi பாஜக என்டிஏ கூட்டணி இதற்கு பிறகு என்ன ஆக போகிறது அப்படிங்கிற கேள்வியில முதல் பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறது மகாராஷ்டிரா மாநிலம். என்டிஏ கூட்டணியிலிருந்து அஜித் பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸை வெளியேற்ற வேண்டும் என ஆர் எஸ் எஸ் அதிரடியாக பல தரவுகளோடு கட்டுரை எழுதியிருக்கிறது ஆர் எஸ் எஸ் அதிகாரப்பூர்வ இதழ். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் என்டிஏ கூட்டணி தன்னுடைய பலத்தை இழப்பது, நாளைக்கு ஆட்சியையே இழப்பது என்கிற நிலை வரும் பொழுது, தேர்தலுக்கு முன்பாகவே என்டிஏ கலகலக்கும் பொழுது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக குறிப்பாக Modi யினுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. Modi க்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற ஒரு இடம்தான் மிக முக்கியமானது. என்டிஏ கூட்டணிக்குள் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும், மகாராஷ்டிராவினுடைய அரசியல் களம் அது எப்படி பயணிக்கப் போகிறது, ஆர் எஸ் எஸ் மௌனமாக இருப்பது என்பது பாஜகவினுடைய தோல்விக்கு காரணமாக மாறப்போகிறதா என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மகாராஷ்டிராவில் மூன்று கட்சி கூட்டணியின் காரணமாக இன்றைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கிறது. சிவசேனாவிலிருந்து உடைந்து வந்த ஒரு பிரிவு, இன்னைக்கு அவங்க தான் சிவசேனா அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான பிரிவு. ஏன்னா எலெக்ஷன்ல அவங்க வந்து உத்தவ் தாக்கரேவை விட ஒரு சீட்டு கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஏக்நாத் ஷிண்டே அவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார், அந்த பிரிவு. ரெண்டாவது பாஜக. பாஜக தான் உடையாத ஒரு கட்சி, பல இடத்துல இருந்து உடைச்சு கொண்டு வந்து ஆட்களை சேர்த்த கட்சி அப்படிங்கிறத பார்க்கிறோம். Devendra Fadnavis துணை முதலமைச்சராக இருக்கிறார். மூன்றாவது அஜித் பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் என்சிபி, எலெக்ஷன் கமிஷன் சபாநாயகர் இப்படி அங்கங்க போய் அவர் தான் கட்சி அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா ஜெயிச்சது பாத்தீங்க அப்படின்னா Sharad Pawar கிட்டத்தட்ட ஆறு சீட்டு ஏழு சீட்டு ஜெயிக்கிறாருன்னா இவர் ஒரே ஒரு எம்பி சீட்டு தான் ஜெயித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஸோ உண்மையான யாரு தே தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னா Sharad Pawar என்பதை மக்கள் தீர்ப்பாக அளித்திருக்கிறார்கள். ஸோ இப்போ இதுதான் கட்சிக்குள்ள தேர்தலுக்கு பிறகு கடந்த முறை பாஜக நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சது, இந்த முறை பதினெட்டு சீட்டு தான் ஜெயித்திருக்கிறது. Modi க்கு பெரும்பான்மை வராமல் போனதற்கு ஒரு காரணம் மகாராஷ்டிரால இருபத்தஞ்சு சீட்டு அவங்க தோத்தது. போன முறை வச்சிருந்த இருபத்தஞ்சு ஜெயிச்சிருந்தாலும் கூட அவங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் வந்திருக்கும், பெரும்பான்மையை நெருங்கி இருப்பாங்க. பல கட்சிகள் நிதிஷோ சந்திரபாபு நாயுடு அவங்க கிட்ட போய் நிற்க வேண்டிய தேவையில்லாமல் போயிருக்கும். பாஜக தன்னுடைய சொந்த பலத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் தோற்றது ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு, அதை நம்ம மறுக்கவும் முடியாது. அப்ப அங்கதான் பிரச்சனை வெடிக்குது. ஏன்னா இப்ப தோத்து போனது எதனால தோத்து போனோம்? Modi முகத்தை காட்டி தோத்து போனோம். அப்ப தோல்விக்கு காரணம் Modi தான் என்கிற ஒரு குரல் அப்படிங்கிறது கட்சிக்குள்ள ஒரு ஸ்கூல் ஒரு செக்ஷன் வந்து இன்னைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். திரும்ப நடக்கக்கூடிய தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் இவர்தான்னு சொல்லாம மறுபடியும் Modi யவே காட்டி ஓட்டு கேட்டா கட்சி என்னவாகும் என்கிற கேள்விதான் இன்றைக்கு கலக குரலாக Maharashtra வில் வெடித்திருக்கிறது. Devendra Fadnavis அவர்கள் அணுக்கமான ஆர் எஸ் எஸ் காரர், ஆர் எஸ் எஸ் ஆல வளர்த்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தெரியும். அடிப்படையில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர் எஸ் எஸ் வளர்ப்புங்கிறதுனால தான் Modi அவரை அதிக சீட்டு ஜெயித்த போதும் துணை முதலமைச்சராக வைத்தார். ஏன்னா நீ ஆட்சிக்கு போயிட்டு அப்படின்னா நாளைக்கு ஆர் எஸ் எஸ் ஒன்ன பிரதமர் வேட்பாளராக எனக்கே போட்டியாக கொண்டு வந்துரும் என்று Modi திட்டமிட்டு ஃபட்னாவிஸை ஓரங்கட்டினாரு. இந்த சூழல்ல தான் ஃபட்னாவிஸ் தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நான் பதவி விலகுகிறேன் அப்படின்னு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. என்ன அப்படின்னா, என்னை பதவி விலக்கிட்டீங்கன்னா நான் கட்சியை பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு சிறப்பாக கொண்டு வந்து நான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி தனியாக நின்று கூட ஜெயிச்சுக்கிறேங்கிறது ஃபட்னாவிஸினுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. உடனடியாக Modi சுதாரித்து கொண்டார். தனியா விட்டோம்னா வேலைக்காகாது, நீ நாளைக்கு எனக்கு போட்டியாளராக வந்துருவேன்னு, கூட்டணி தொடரும் அப்படின்னுட்டு உடனடியாக என்ன பண்றாங்க, மூத்த தலைவர்கள்லாம் அனுப்புறாங்க. அவங்க போய் பேசிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனிநபர்கள் நினைக்கிற மாதிரிலாம் கட்சி நடக்காது, பாஜக அப்படிலாம் நடந்ததே கிடையாது, பாஜகவுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. யாரு Modi சொன்னதுனால போனவங்க சொல்றாங்க, பாஜக தனிநபர் நினைக்கிறது அவங்க முடிவு கிடையாது, நம்ம உள்ள பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூடணும், நமக்கு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போடணும், கோர் கமிட்டி மீட்டிங் நடக்கணும்லாம் பேசிட்டு வந்துட்டாங்க. அது ஃபட்னாவிஸுக்கு கடிவாளம் போடுவது. இதுக்கிடையில ஃபட்னாவிஸ் என்ன பண்ணாரு அப்படின்னா, உத்தவ் தாக்கரேவை லிஃப்ட்ல சந்திச்சு பேசுறாரு. லிஃப்ட்ல சந்திச்சாங்க. அதாவது அசம்பிளி வந்துட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி போறாங்க. இவர் எதிர்கட்சியில இருக்கிறாரு, இது ஆளுங்கட்சி, ரெண்டுத்தினுடைய மூத்த தலைவர்கள், ரெண்டு பேருமே முன்னாள் முதலமைச்சர்கள். லிஃப்ட்டுக்குள்ள ரெண்டு பேரும் போனாங்க. அதுக்கு அவ்வளவுதான் தெரியும். அதுக்கப்புறம் அது எத்தனை ஃப்ளோரை இறங்கி வந்து மூணு மாடி நாலு மாடி இறங்கி கீழே லிஃப்ட் திறந்தது, ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. இவ்வளவுதான். என்ன பேசினாங்க, கூட்டணி மாறப்போகிறதா, இவரை அனுப்பிட்டு அவரை சேர்த்துக்கலான்னு பாக்குறாங்களா, இதெல்லாம் ஹேஷியங்களாக வெளியாக தொடங்கியது. ஸோ அது அடுத்த கட்டமாக நகரும் போதுதான் இப்போ அஜித் பவார் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறார். ஏன்னா அஜித் பவார் என்ன கேட்கிறாரு, குறைஞ்சது மொத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட் இருக்குது, அவர் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எண்பதுலேருந்து நூறு சீட்டாவது கொடுங்க அப்படின்னு அஜித் பவார் கேட்கிறாரு. நீங்க நல்லா யோசிங்க, நாற்பத்தி எட்டுல ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சுட்டு எனக்கு நூறு எம்எல்ஏ சீட்டு கொடுன்னா எந்த கட்சியாலையும் கொடுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, அஜித் பவார் ஒன்னே ஒன்று தான் ஜெயிச்சார், Sharad Pawar ஆறு ஜெயிச்சார்ன உடனே இவர் கூட இருந்த லெஃப்ட் ரைட்டு சென்டர்னு ஒரு ஒரு ஆளாக கிளம்பி போய் போய் Sharad Pawar ஐ சந்திச்சு அவரோட ஐக்கியமாகி, ஐயா பெரியவரே மகாகுருஜிங்கிற ரேஞ்சுக்கு நீங்க தான் எங்களுடைய தலைவர் அப்படின்னு அங்கே ஒவ்வொரு ஆளாக அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. சில மாவட்டங்கள்ல எல்லாம் அப்படியே கூட்டம் கூட்டமாக ராஜினாமா பண்ணிட்டு எல்லாம் அங்கே போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். Sharad Pawar கட்சியை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வரார். இப்ப பிஜேபி யோசிக்குது என்ன அப்படின்னா, எப்படி தகவலை கசிய விடுறாங்க பாரு. நம்மளா இப்போ அண்ணாமலை இங்கே ஒரு பேச்சு பேசினாரு, அதிமுக உடச்சிட்டு போச்சு, பழி இன்னமும் அண்ணாமலை தான் சுமக்கிறாரு. அவர் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் கூட்டணி நல்லா இருந்த கூட்டணியை உடைச்சது அண்ணாமலை தான். அவர் தேவையில்லாம ஜெயலலிதா அவர்கள் குறித்து பேசியதோ, அண்ணா அவர்கள் குறித்து பேசியதோ, எடப்பாடி பழனிசாமி அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பேசினதுதான் காரணங்கிறது இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு நாளைக்கு இவர் தான் பேசி அஜித் பவாரை விரட்டி விட்டுட்டாருன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நியூஸை அவங்க கசிய வர்றாங்க. எப்படி அப்படின்னா, Uddhav Thackeray அந்த பக்கம் இருக்காரா, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான டீமுக்கு நூத்தி இருபத்தி ஆறு சீட்டு வரைக்கும் அவங்க நிற்க போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸை பிளான் பண்றாங்க கூடுதலா. ஏன்னா இப்ப சமீபத்தில் ஏக்நாத் ஷிண்டே கட்சியினுடைய முக்கிய கூட்டம் நடத்துறாரு, நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டுட்டு நூத்தி இருபத்தி ஆறு தொகுதி ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க. எந்தெந்த தொகுதி அதுக்கான பொறுப்பாளர்கள் யாருங்கிறத ஷிண்டே அணி வந்து ஃபிக்ஸ் பண்ணிருச்சு அப்படின்னுட்டு முதற்கட்ட தகவல் வருது. இப்போ இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில நூத்தி இருபத்தி ஆறு தொகுதி நீங்க கழிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி இருக்கக்கூடியதை இப்போ நம்ம எடுக்கிறோம். மீதி இருக்கக்கூடியதுன்னு எடுத்தோம் அப்படின்னா அந்த சொச்ச தொகுதியில யார் நிற்க போறா, அப்ப யாருக்கு பிரிப்பாங்கன்னா அதுக்குள்ள அடுத்த நியூஸை பிஜேபி சைட்ல இருந்து பிளான்ட் பண்றாங்க. ரெண்டு மத்திய அமைச்சர்கள் நேரடியாக போய் கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள் மகாராஷ்டிரால. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பூபேந்திர யாதவ், ரெண்டாவது அஸ்வினி வைஷ்ணவ். இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பிளான் பண்றாங்க நூத்தம்பது சீட் வரைக்கும் நாங்க நிக்க போறோம். நல்லா கவனிங்க, நூத்தம்பது சீட் வரைக்கும் பிஜேபி நிக்குது, நூத்தி இருபத்தாறு சீட்டு வரைக்கும் ஏக்நாத் ஷிண்டே நிக்கிறாருன்னா மொத்தம் எவ்வளவு ஆகுது? நூத்தி ஐம்பது, இது ஒரு நூத்தி இருபத்தாறுனா இருநூத்தி எழுபத்தாறு சீட்டு. மீதி பன்னெண்டு சீட்டு தான் மிச்சம் இருக்கு. நூறு சீட்டு கேட்டவர்கிட்ட பன்னெண்டு சீட்டு தான் மிச்சம் இருக்கு, எடுத்துக்கிறதா எடுத்துக்கோங்க அப்படின்னு இவங்க சொல்றதுக்குள்ள அவரே பார்த்துட்டு இது வேலைக்காகாதுன்னு கிளம்பி சரத்பவாரோட போய் சேர போகிறாரா என்பதுதான் இப்ப பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா நூறு சீட்டு கொடுக்கறது நீங்க ஒருத்தர் இல்லை, ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சிருக்கிறீங்க. கம்பேரிட்டிவ்லி நீங்க நின்ன இடத்துலலாம் பதினொன்னு பன்னெண்டோ நின்னாங்க, எல்லாம் தோத்தாச்சு. அப்ப அந்த லெவலுக்கு இருக்கும்போது பதினஞ்சு வரைக்கும் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுல பதினொன்னு எதிர்த்து சரத்பவாருடைய கட்சியை எதிர்த்து நேரடியாக போட்டிட்டதுன்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க பதினாலு சீட்டு வரைக்கும் தோக்குறீங்க, காலியாகுது, வேலைக்கு ஆகல அப்படின்னா நாங்க எப்படி பாக்குறது என்கிற கேள்வி நியாயமானது. ஆனா அதுக்குன்னு நூறு சீட்டு கேட்கிறவருக்கு பத்து சீட்டு தாங்கிறது எந்த லெவலுக்கு? ஏன்னா இது போக குட்டி குட்டி கட்சிகள் எல்லாம் இருக்கும், அங்க இருக்கக்கூடிய அவங்க ஓட் பேங்க்ஸ்க்காக சிலர்லாம் சேர்ப்பாங்க, சில சமூக ரீதியாக இயங்கக்கூடிய கட்சிகள் இருக்கும், அவங்கள கொண்டு வந்து உள்ள சேர்க்கிறது, எந்தெந்த ஜாதிகளுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் கொடுக்காம விட்டாங்களோ தேடி பிடிச்சி அவங்கள உள்ள கொண்டு வரது, இப்படியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க. இந்த பன்னெண்டு சீட்டு அதுக்கே பத்தாது. இப்போ இங்க சேர்த்தாங்கல்ல, ஒரு ஜான் பாண்டியனை சேர்த்தாங்க, கிருஷ்ணசாமி டாக்டர் கிருஷ்ணசாமி சேர்த்தாங்க, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவநாதன் யாதவ் சேர்த்தாங்க, இப்படி ஓபிஎஸ் சேர்த்தாங்க. இவங்கெல்லாம் ஒத்த ஒத்த சீட்டு தான் கேட்பாங்கன்னு தெரியும். அப்படியான ஆட்கள் எல்லாம் எடுத்து போடுறதால இந்த பன்னெண்டு சீட்டு சரியா போயிடும். அப்ப அஜித் பவாருக்கு சீட்டே இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறது Maharashtraவினுடைய என்டிஏ மகாயுத்தி கூட்டணி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அதை பார்த்து தான் அவருக்கே புரிஞ்சிருக்கணும்ல. அஜித் பவார் இதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல கைட்டு விட பிளான் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, அவர் ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சுட்டு ராஜ்யசபாவில் அவருக்கு ஒரு எம்பி இருக்கு, ரெண்டு பேரை வச்சுட்டு எனக்கு ஒரு கேபினெட் மினிஸ்டர் கொடுங்க மத்திய அமைச்சரவையில் அப்படின்னு கேட்டார் பிரதமர் Modi கிட்ட. குறிப்பாக அவருடைய கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கும் பிரஃபுல் பட்டேல், அவர் கடந்த காலத்தில் காங்கிரஸ் காலத்தில் இது யூபிஏ ஒன்லேயே மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சராகலாம் இருந்திருக்கிறார். சிந்தியாவுக்கு முன்னாடி, ஜோதி ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு முன்னாடி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் ஜோதிராதித்ய சிந்தியாலாம் எம்ஓஎஸ்ஸாக மாற்றி முதல் முறையாக கொண்டு வந்தாங்க அந்த பீரியடு. அதுக்கு முன்பாக இவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது அவருக்கு நீங்கள் இணையமைச்சர் கொடுக்குறீங்கன்னா கேபினெட்ல இருந்தவருக்கு இணையமைச்சர் கொடுத்து டி ப்ரொமோஷன் அப்படின்னாரு. அப்போ இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்ற லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஒரே ஒரு இணையமைச்சர் தான் கொடுத்தாங்க. இதுவே அஜித் பவார் தரப்புனால ஏற்றுக்க முடியாததாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த இடம் ரொம்ப குரூஷியலான ஒரு ஸ்பேஸாக இருக்கிறது. இந்த சூழல்ல தான் Amitshah அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்தை நடத்த இருக்கிறார். மகாராஷ்டிரால கூட்டணி எப்படி இருக்க போகிறது, யார் தக்க வைக்க போகிறார்கள், யார் வெளியே போக போகிறார்கள், இது அத்தனைக்குமான விடை அங்கதான் வரும். இதுல மிக முக்கியமானது, இன்னைக்கு சிஎம்மா இருக்கிற ஒரு ஆளு என்ன சிஎம்னு சொல்லாம நான் சொல்லலைன்னா நான் எலெக்ஷன்ல உங்ககிட்ட சண்டை போடுவேன்னு பிஜேபி காரங்க வேணா Modiக்கும் Amitshahவுக்கும் பயந்து கொண்டு வாயை திறக்காமல் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சிவராஜ் சிங் சௌஹான் பதினெட்டு ஆண்டுகள் மத்திய பிரதேசத்தை ஆட்சி செய்கிறார் சீஃப் மினிஸ்டராக. நடுவில் ஒரு ஆட்சியை கவுத்து அவர் சீஃப் மினிஸ்டராக தொடர்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிவராஜ் சிங் சௌஹான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் தான் சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லாமல் எலெக்ஷனை சந்திக்கிறாங்க. அவர் பொறுத்துக்கிட்டார். ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து அடிப்படையில இருந்து வந்தவர், பாஜக கட்சி கட்டுப்பாடு என்பதற்காக பொறுத்து கொண்டார். அதற்கு பிறகு வெற்றி பெற்ற பிறகு அவர் சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னுட்டு மோகன் யாதவ் நினைக்கிறேன் அவரை கூப்பிட்டு வந்து ஆக்குறாங்க. அவர் பாட்டுக்கு விட்டுட்டு அமைதியாக தான் இருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இதே நிலைமை தான் உங்களுக்கு அந்த பக்கம் எங்க ராஜஸ்தானிலும் சரி சத்தீஸ்கரிலும் சரி முன்னாள் முதலமைச்சர்களுக்கு இடம் கொடுக்கல. பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் இதை ஏத்துக்கிறாங்க அப்படின்னா அது வேற கட்சி கட்டுப்பாடு, Modi Amitshah இல்லை கட்சி நல்லா இருக்கணும், எந்த முடிவாக இருந்தாலும் இதை விட பெருசாக கொடுப்பாங்க, இப்படி யோசிக்கலாம். ஆனா ஏக்நாத் ஷிண்டேங்கிறவர் வேற கட்சிக்காரரு, அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்துட்டாரு. அவர் எப்படி நீ சீஃப் மினிஸ்டர் இல்லை நீ சொல்லலாங்கிற கேள்வியை எழுப்புவார். இப்போ இது அடிப்படையிலே எங்க முரண் வரப்போகுது அப்படின்னா, நீங்களே சிஎம்மா இருந்தீங்கன்னு எனக்கு முன்கூட்டியே எனக்கு அக்ரிமெண்ட் கொடுங்கிற லெவலுக்கு ஏக்நா ஏக்நாத் ஷிண்டே ஒரு வேலை கேட்டா பிஜேபியினுடைய கூட்டணி இன்னும் காலியாவதற்கான ஸ்பேஸ் இருக்கு. அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதை பிரச்சனை பண்ணல. ஏன்னா அவங்க நின்னதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சீட்டு ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் நிக்கல. அப்படி இருக்கும்போது அதுல நான்கு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு கம்மியான சீட்டு தான் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இருபது வரைக்கும் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அப்படி இருக்கும்போது இது வேற கணக்கு, நல்லா கவனிக்கணும், அது வேற மாதிரியான கணக்கு. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஏன்னா அதிமுக லெவலுக்கு இங்கே தமிழ்நாட்டில் கட்சி கிடையாது. அங்கே நிற்கிற சீட்டே ஷிண்டேவை விட நாங்கள் கூட நிற்கிறோம், இருபத்தஞ்சு சீட்டு கூட நிற்கிறோம். ஏக்நாத் ஷிண்டேக்கு நூற்றி இருபத்தாறு சீட்டு, நாங்கள் நூற்றம்பது சீட் நிற்கிறோம் அப்படின்னா நாங்கள் தான் மேஜர் மெஜாரிட்டி பெரிய பார்ட்னர், மேஜர் பார்ட்னராக வரோம். அப்போ சீஃப் மினிஸ்டராக நாங்கள் எப்படி ஷிண்டேவை ஏற்றுக்க முடியும், குட்டி கட்சியை நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும்னு அது பேசியே அடி வாங்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ கடந்த முறை செய்த மாதிரி இரநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு ஆளுக்கு பிரித்து நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலாக நிப்போங்கிற இடத்துக்கு வர போகிறாங்களாங்கிற அடுத்த மில்லியன் டாலர் கொஷின் ரைஸ் ஆகுது. ஸோ இப்படியாக பெரிய லெவலுக்கு வந்துகிட்டு இருக்கிறது. இந்த சூழல்ல தான் விவேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய அதிகார அவங்களோட க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை விரிவாக கட்டுரை எழுதியிருக்கிறது. பாஜக தோற்று போனதற்கு காரணம் அஜித் பவாரை உள்ள சேர்த்தது அப்படின்னு அவங்க பல பகுதிகளில் சர்வேஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா, அதே போல் கொங்கன் பகுதி, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீஜியன்லலாம் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு மக்களிடம் கருத்து கேட்டுட்டு கட்சி தலைவர்கள் இவங்க இதெல்லாம் கேட்டுட்டு அஜித் பவார் உள்ள வந்ததுங்கிறது பிஜேபிக்கு ஜெல் ஆகலை, அதை தாண்டி அவர் உள்ள வந்ததுனால நெகட்டிவ் ஓட்டாக அது மாறி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஏன்னா இதை அஜித் பவாரை கூப்பிட்டுட்டு வந்து உள்ள சேர்க்க ட்ரை பண்ணி தான் இவங்களால திரும்ப ஆட்சி அமைக்க முடியாம ஒரு ஜனாதிபதி ஆட்சி, குடியரசுத் தலைவர் ஆட்சி இருந்தது. நைட்டோட நைட்டாக அதை ரிமூவ் பண்ணிட்டு விடிய காலைல அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெல்லாம் போய் அவசர அவசரமாக பதவி ஏற்றாங்க. மூணு நாளும் என்னமோ தான் அந்த கவர்மெண்ட் கேபினெட் மினிஸ்டர்ஸை கூட போட விடலை, கவுந்துச்சு. அப்போ இதே அஜித் பவார் தான் உழைச்சி கூப்பிட்டு வந்தாங்க. அந்த அஜித் பவார் என்ன பண்ணார், Sharad Pawar திரும்ப வாடா தம்பின்னதும் அவர் கிளம்பி போயிட்டாப்ல. அவர் பெரியப்பா தானே, சரி சித்தப்பான்னு நினைக்கிறேன், வாடா அண்ணன் மகனே என்னதும் கிளம்பி ஒரு பாட்டுக்கு திரும்ப அந்த கூட்டணி நட்டாத்துல விட்டுட்டு அங்கே போய் அவங்க கூட சேர்ந்து அமைச்சராக இருந்தவர் தான் திரும்ப அதை உடைச்சதும் இங்கே வந்தாருன்னும் போது, ஏற்கனவே இந்த ஆளை நம்பி நீங்கள் கூட்டணி சேர்ந்தீங்க, நம்மளால ஆட்சி அமைக்க முடியல, காலி பண்ணி பாதிலே விட்டுட்டு அசிங்கப்பட்டு போனால மறுபடியும் கூப்பிட்டு நிதியமைச்சர் போஸ்ட்டை வேற கொடுத்தீங்கன்னா இது என்ன கணக்கு என்பது அடிப்படையிலேயே கட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது என்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இன்னைக்கு பிஜேபி மகாராஷ்டிரால சர்வ கட்சியினுடைய கூட்டமைப்பா மாறி போச்சு. காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க அங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு அசோக் சவான், காங்கிரசினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் வந்தாரு. கட்சியில சேர்ந்து ரெண்டே நாள்ல அவருக்கு மேலவை பதவின்னு நினைக்கிறேன், மேலவை ராஜ்யசபா ரெண்டுத்துல ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. கட்சியில அந்த கட்சியில இருந்தாரு, சேர்ந்து ரெண்டே நாள்ல ராஜ்யசபா கொடுத்து மேல அனுப்புறீங்க அப்படின்னா எப்படி பார்க்கப்படுங்கிற கேள்வி இருக்கு. அடுத்தது உங்களுக்கு சிவசேனால இருந்தே உடச்சிட்டு இங்க வந்தவங்க, இவங்க கூட இவங்க கட்சிக்கு வந்தவங்க, கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாத்தையும் கிளம்பி போய் பிஜேபியில சேர்ந்தவங்க, இது போக அங்கங்க இருக்கக்கூடிய அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த சாதி ரீதியாக அமைப்பு திரட்டி கொண்டு இருக்கிறவர்கள், இவங்களெல்லாம் நீங்க ஈக்குவேட் பண்ணணும். இது போக பிஜேபி அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி லாங்குவேஜஸ் இருக்குல்ல, இப்போ மராத்தி பேஸ்டு ஓட் பேங்க் தான் சிவசேனா, அது நான் மராத்தி ஓட் பேங்க் பிஜேபி, அப்போ அவங்களுக்குலாம் வேற சீட்டு கொடுக்கணும். இவ்வளவெல்லாம் வச்சு எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா இத்தனை வருஷமா பிஜேபியை நாங்கள் உருவாக்க பாடுபட்டு இந்த இந்த ஊரில் கொடி பிடிச்ச கிளை பகுதியிலேருந்து வளர்த்த எங்களுக்கு என்ன மரியாதைங்கிறது பிஜேபிக்குள்ளேயே ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது. இது மற்றும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எல்லாத்த விட மிக முக்கியமானது மகாராஷ்டிரா, நாக்பூர் அங்கே தான் இருக்குது, ஆர்எஸ்எஸ் தலைமையகம் அங்கே தான் இருக்கிறது.
ஆர்எஸ்எஸ் இந்த முறை அமைதியாக இருந்து இவர்களை நம்ம, அதாவது அவங்க அவங்களுக்கு எதிராக நம்ம ஓட்டு கேட்க போறதில்லை, அவங்க அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்காமல் இருந்தால் அவர்கள் தோற்று அவர்களுக்கான பாடம் புரியட்டும் என்கிற ரீதியில ஒரு சைலண்டான அப்சர்வராக அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். நமக்கு ஒரு விஷயம் புரியும், அந்த ஊரை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு நிதின் கட்கரி அங்கே நாக்பூர்ல ஜெயிச்சு தான் போயிருக்கிறாரு. பியூஷ் கோயல் அந்த ஊரை சேர்ந்தவர் தான். அவருடைய அப்பா வேத் பிரகாஷ் கோயல் கடந்த காலத்துல வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில கேபினெட் மினிஸ்டராக இருந்தார். பையன் இன்னைக்கு Modi யினுடைய அமைச்சரவையில கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குடும்ப அரசியலினுடைய நீட்சி தான். மகாராஷ்டிரா பேஸ் தான் அவருக்கு. இவங்களெல்லாம் அனுப்பாம இந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத ஆனால் மேலிட பொறுப்பாளர்கள் அஸ்வினி வைஷ்ணவையும் பூபேந்திர யாதவையும் நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா அந்த இடம் கவனிக்க வேண்டியது ஆர்எஸ்எஸ் நிலைப்பாடு. ஏன்னா மகாராஷ்டிரா பேஸ்ன்னும் போது அவங்க ஆர்எஸ்எஸோட தொடர்புடையவர்களாக இருந்தால் தான் அங்கே வள லீடர்ஸாகவே வர முடியும். அதனால அவங்கள தவிர்த்து விட்டு இதை அனுப்புகிறார்கள் என்பதும் நாம் கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக இருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் கணக்குகள் தான் அடிப்படையில் மிக முக்கியமாக இன்றைக்கு அரசியல் மாற்றத்திற்கான தொடக்க புள்ளியாக நிகழ்ந்திருக்கிறது. பிஜேபி இந்த இடைத்தேர்தலில் தோற்றதுக்கு அவங்க எதுவும் பெருசாக காட்டிக்கல. ஆனால் ஒரு மாநிலத்தில் நீங்கள் ஆட்சியில் இருக்கிற மாநிலத்தில் அதை நீங்க தோற்கும் பொழுது கலக குரல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுவதை தவிர்க்க இயலாது. Modi தன்னை நிரூபிக்க வேண்டிய இடத்திற்கு திரும்ப திரும்ப தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறார் என்பதாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது, டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.